om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் எல்லாமே இன்னையோடு முடிஞ்சு போகும்படி இந்த murugan ஒரு அற்புதம் செய்ய போறேன். இனிமே என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ உன் வாழ்க்கையில நீ என்ன எதிர்பார்க்கறன்னு எனக்கு நல்லா தெரியும். மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானே வேணும்னு நினைக்கிற? கண்டிப்பா உனக்கான உறவாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னு தெரிஞ்ச பிறகும் நான் எப்படி உனக்கானதை உரிய விதத்தில் கொடுக்காம இருப்பேன்? இந்த உலகத்துல பணக்காரவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு மட்டும் நினைச்சிட வேணாம். ஏன்னா இப்போ உனக்கு பண கஷ்டம் இருக்கிறதுனால பணம்தான் முக்கியம், பணம் பிரதானம், அதுவே தேவை நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா அதையும் தாண்டி மனுஷனுக்கு மன நிம்மதியும் அவசியம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் பெற்று ஜெயிப்பதற்கும் எல்லா வகையிலும் இந்த murugan துணையாக இருக்கணும்னு முடிவெடுத்துட்டு தான் இன்னையோட உன் கஷ்டங்களை விலக்கி வைக்க ஓடி வந்தேன். என் செல்ல பிள்ளையான உன்னுடைய நிலைமையை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரப்போறேன். யாரையும் கேலி செய்யாம மனிதாபிமானத்தோட மனித பண்போட வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் இனி நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கையின் நலன் கருதி நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக நீயும் முடிஞ்ச அளவுக்கு போராடுற. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்னடா இது வாழ்க்கை தினமும் போராட்டமா இருக்கேன்னு சில நேரங்களில் நீ சலித்து கொள்வதும் வெறுப்படைவதும் கூட எனக்கு புரியுது. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் எதுவா இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்து விடு என் செல்வமே. உனக்கு எதை எதை எப்போ செய்யணுமோ என்ன செய்யணுமோ அதை அனைத்தையும் இந்த murugan செஞ்சு தர்றேன். கடல் என்னதான் பெருசா இருந்தாலும் மனிதர்களுக்கு சந்தோஷத்தை தருவது அந்த கடலின் கரையில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறிய அலைகள் தானே. அதே போல எப்போதுமே எதையுமே பெருசா இருந்தாதான் சந்தோஷம்னு நினைக்காம சின்ன சின்ன விஷயங்களில் உனக்கு கிடைக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன் நம்பிக்கைக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் ஏற்றாற் போல இந்த murugan உனக்கு துணையாக இருந்து மன அமைதியை கொடுக்கிறேன். வாழ்க்கையில துயரத்தில் இருக்கும்போது மனசு எப்பவுமே பதற்றமடையும், குழப்பமடையும். ஆனா நீதான் துன்பம் துயரம் எது வந்தாலும் என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருப்பார்னு நல்ல முடிவை எடுக்கணும். மனத்தெளிவோட நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்றேன். உணர்ச்சி பூர்வத்தோட அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காம நல்லா யோசிச்சு சரியான வழியை தேர்ந்தெடுக்க பழகு.
எதிர்காலத்தில் உனக்கு எந்த சிக்கலும் பிரச்சனையும் வராம மன வேதனையும் கொள்ளாமல் உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தர்றேன். துயரமான துன்பமான சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து மனசு அமைதியடையும் வரை கொஞ்சம் காத்திருப்பதுதான் உனக்கு நல்லது. அப்போதுதான் மன அமைதியோடு நீ வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என் செல்வமே. ஒரு வசதியான வாழ்க்கைக்கு பின்னால ஒருவருடைய வலியும் வேதனையும் புதைந்து கிடக்கும் என்பதுதான் உண்மை. அதை ஒருபோதும் நீ மறந்துட வேணாம். மற்றவங்க யாராவது உன்னை விட வசதியாக நல்லா காசு பணத்தோட இருக்கும்போது அதை ரொம்ப சாதாரணமாக நினச்சிடாத. அவங்க அந்த வெற்றியை அடைவதற்கு எவ்வளவோ கஷ்டம், தியாகம், வலி, வேதனை எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் கடந்து வந்திருப்பாங்க. நீயும் அந்த அளவுக்கு பக்குவப்படும் போது அவங்கள விட இன்னும் உன்னால் உயர முடியும். கூடிய சீக்கிரம் நீ அந்த அளவுக்கு உயர்வான சிறப்பான அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் இப்போது நான் உனக்கு சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. ஒரு தாய் இல்லாத பிள்ளையிடம் போய் கேட்கும்போது தான் அந்த குழந்தைக்கு தாயினுடைய அருமை பெருமை புரியும். வழி தெரியாம என்ன செய்யறதுன்னு வழிகாட்ட ஆள் இல்லாமல் இருப்பவர்களிடம் போய் பேசும்போது தான் அவங்களுக்கு தந்தை இல்லை என்பதும் தந்தையின் அருமையும் எதிர்பார்ப்பும் அவங்களுக்கு புரியும். அதே போல உணவு கிடைக்காம காத்துக்கிட்டு இருக்கவனுக்கு தான் பசியின் பெருமை புரியும். படிக்காதவனுக்கு தான் கல்வி அறிவின் அருமை புரியும். இப்படி ஒவ்வொரு வகையிலும் அதை இல்லாதவர்கள் மட்டுமே அதை எதிர்பார்க்கக்கூடியவர்களா ஏங்குறவங்களா அதற்காக தவிப்பவர்களா இருக்காங்க. எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுத்து வச்சிருந்தும் நீ ஏன் வாழ்க்கையின் மகத்துவத்தை புரியாமல் இருக்கிறாய் என் செல்வமே? உன்னுடைய நிம்மதி உன் கையில தான் இருக்குதுன்றதை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களை நீக்கிவிடு. அது இது நீ எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு வேணாம்னு அதை தூக்கி எறியவும் அதை நினைப்பதையே நிறுத்தவும் கற்றுக்கிறது தான் உனக்கு நல்லது. எப்பவுமே உன் வாழ்க்கையில உனக்கென ஒரு குறிக்கோளை வச்சுக்கோ. ஒவ்வொரு நாளும் உனக்கென அந்த குறிக்கோளை அடைவதற்காக என்ன செய்யணும்னு யோசிச்சு உடலும் மனதும் வலிமை பெறும்படி நீ திறமையாக செயல்படும் போது கண்டிப்பா உன் மனசுக்கு நிம்மதி உண்டாகும். உன் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் கிடைக்கும்படி இந்த murugan நான் செய்வேன் என் செல்வமே. இந்த உலகத்துல பல பேரு சதியால் ஏமாத்தி அடுத்தவனை வீழ்த்தி இன்பம் காணும் மகிழ்ச்சியாக வாழும் உயிர்களாக இருக்காங்க. இப்படிப்பட்ட மாய உலகத்தில் அடுத்தவனை ஏமாத்தி கீழே தள்ளி விட்டு தான் நல்லா வாழணும்னு நினைக்கிற மனிதர்களுக்கு மத்தியில நீ கவனத்தோடு போராடி வாழ்ந்துதான் ஆகணுன்றதை மறந்துட வேணாம். எப்போதும் உனக்கு எதிராக வேலை செஞ்சவங்க கிட்ட போய் நீதி கேட்காதே. ஏன்னா கடிச்ச பாம்பை அதுகிட்ட போய் ஏன் கடிச்சேன்னு கேட்டீன்னா அது நீதி சொல்லாது. அதுக்கு பதிலாக பாம்பு கடிக்கு என்ன மருந்தோ அதைத்தானே நீ போய் தேடணும். அதே போலதான் மனிதர்கள் உனக்கு எதிராக ஏதாவது செய்யும் போது ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக அவங்கக்கிட்டேயே போய் நியாயம் கேட்கறதுக்கு பதிலாக அவங்க செஞ்ச வேலைக்கு எப்படி அதை முடிக்க முடிவுக்கு கொண்டு வரலாம்ன்ற வேலையை பாரு. அதற்கான வழிகளை தேடு. கண்டிப்பா உனக்கான நல்லதை இந்த murugan நான் செஞ்சு கொடுப்பேன். வறுமை உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் உன்னை பாதிச்சிருக்கு, கஷ்டத்தை கொடுத்துருக்கு. நீ எவ்வளவோ விஷயங்கள் இல்லாம இந்த வறுமையிலும் ஏழ்மையிலும் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும். பணம் இல்லாததால சொந்தக்காரர்கள் கூட உன்னை தவிர்க்கிறார்களே நினைக்காத. எங்க பணம் கேட்டு வந்துருவியோன்ற பயத்தோட மற்றவங்க உன்னை ஒதுக்கினாலும் இந்த murugan உனக்காக உன்னை தேடி வருவேன். உங்க உறவுகளுக்குள் இருக்கும் விரிசலையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை நான் கொடுக்க தான் போறேன். பணத்தை விட மனிதர்கள் முக்கியம், சொந்த பந்தம் முக்கியம்னு நினைக்கக்கூடிய உன்னை மற்றவங்க புரிஞ்சுக்காட்டியும் இந்த murugan உன்னை முழுவதும் புரிந்தவனாகவே இருக்கேன். பணத்தை மட்டுமே தேடி ஓடும் மனிதர்களுக்கு மத்தியில பாசத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு உன் நியாயமான ஆசைகளையும் கோரிக்கைகளையும் நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். நீ எதுக்காகவும் வருத்தம் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படியும் நான் செய்ய போறேன். வெளி தோற்றத்துல நிறைய பேரை நீ பார்க்கும்போது அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டும் சந்தோஷமா நல்ல வசதியோட ஆடம்பரமா வாழ்வதை போல தெரியலாம். ஆனா அப்படி சிரிக்கும் சந்தோஷமாக வாழும் மனிதர்களுக்கு மனசுலதான் நிறைய ஆழ்ந்த மனக்கவலைகள் இருக்குன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. உன் புன்னகையும் உன் சிரிப்பும் உள்ளுக்குள் எவ்வளவு வலிகளை நீ மறைச்சிக்கிட்டு செய்கிறன்றதை தெரிஞ்சதால தான் நானும் உனக்கு இதை சொல்ல வந்திருக்கேன். நீ மட்டுமல்ல, உன்னை போலவே இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அதனால யாரையும் பார்த்து அவங்கள போல வாழ முடியலையேன்னு ஏங்காதன்னு சொல்றேன். மற்றவங்க உனக்கு உதவலைன்னா அவங்க வேணும்னே அப்படி செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் இருந்தும் உனக்கு உதவ மனமில்லை, நீ ஒருபோதும் அவசரப்பட்டு முடிவு செய்ய வேண்டாம். யார் யாரோட வாழ்க்கையில எப்படி எப்படி அவங்க சூழ்நிலை இருக்குன்றது உனக்கு தெரியாதல்லவா? யாரையும் குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ செய்யாம உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நீயாக செய்ய பழகு. சில நேரங்கள்ல கூட பிறந்தவங்க கூட பொறாமப்பட்டு உனக்கு எதிராக துரோகம் செய்யலாம், ஏமாத்தலாம். நீ அவங்கள விட முன்னேறி போகும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன்னை வீழ்த்த முயற்சி செய்வார்கள். நீதான் அனைத்தையும் தவிர்த்து சுய வளர்ச்சியில கவனம் செலுத்தணும். யார் என்ன சொன்னாலும் என்னதான் உனக்கு எதிராக செஞ்சாலும் நீ அதை கண்டுக்காம கவனத்துல எடுத்துக்காம வாழ்க்கையில ஜெயிக்கிறத மட்டும் உறுதியா எடுத்துக்கோ. உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த murugan உனக்காக செஞ்சு தர்றேன். நல்ல உணவு உண்பதும் நல்ல உடை உடுத்துவதும் விரும்பிய இடங்களுக்கு செல்வதும் உன்னுடைய தனிப்பட்ட உரிமை. உன் மேல உண்மையான அக்கறை கொண்ட இந்த murugan அது எல்லாவற்றையும் ஆதரிக்கிறேன்.
ஆனா அதையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை நீ மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழணுன்றதையும் மறந்துடாத. உனக்கு என்ன வேணும்னாலும் எது வேணும்னாலும் அதை உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே. மனுஷன் பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் சந்தோஷமா வாழ்றதுக்கு அவனுக்கு முழு உரிமையும் இருக்கு. நீ சிரிப்பதையோ உன் துன்பங்களை மறந்து கொண்டாடுவதையோ யாராலும் தடுக்கவோ ஏளனம் செய்யவோ முடியாது. அதுக்கு யாருக்கும் நான் உரிமையோ அதிகாரமோ கொடுக்கவும் இல்லை. அதனால என்ன நடந்தாலும் நீ சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கும்மாளமுமாக வாழ தயாராகு. உன் மகிழ்ச்சியை தீர்மானிக்கும் சக்தி உன் கைகளில் தான் இருக்கு. யார் உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் மற்றவர்களின் ஏளன பேச்சுக்களை புறக்கணிச்சுட்டு நீ எப்போதும் உன் மனசுக்கு பிடிச்ச உனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ தயாராகு. உனக்கு உண்மையான துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். ஒரு மனிதனின் வாழ்க்கைங்கிறது பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பல பொறுப்புகள் நிறைஞ்சதாகவே இருக்கு. இந்த மனித வாழ்க்கையில நீ செய்யற தியாகங்களும் உன்னுடைய உழைப்பும் யாருக்கும் பெருசா தெரிய போறதும் இல்லை, யாரும் உனக்கான அங்கீகாரத்தை கொடுக்க போறதும் இல்லை. ஆனா நீதானே எல்லா கஷ்டமும் படுற. அப்படி இருக்கும்போது எல்லா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அடைவதற்கும் உனக்கும் உரிமை இருக்குது. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ என்ன நினைப்பாங்களோன்னு நீ கவலைப்படாம உன் இஷ்டத்துக்கு மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ தயாராகு. தாய், தந்தை, மகள், மகள், சகோதரி, மனைவி, குழந்தைன்னு பல பொறுப்புகளை சுமந்து வாழும் மனிதனாக இருக்கக்கூடிய நீ உன் கடமைகளை செய்வதைப் போல வாழ்ச்சி வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்கவும் தயாராகு என் செல்வமே. உன் உழைப்பும் அன்பும் இயல்பானது. ஆனா வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நீ செய்கிற செயல் போட்டியானதாகவும் பொறாமை அளிப்பதாகவும் இருந்தாலும் நீ எதற்காகவும் வருத்தப்படாம வேதனைப்படாம நீ நினைச்சதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில உனக்கு உண்மையான மதிப்பும் மரியாதையும் வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வந்து சேரும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய நல்ல குணமும் நல்ல பழக்க வழக்கமும் மற்றவங்க கிட்ட நீ நடந்துக்கிற விதத்தையும் பார்த்து தானே இந்த murugan உனக்கான நல்லதை செய்ய ஓடோடி வந்தேன். மற்றவங்க உன்னை பற்றி என்ன நினைச்சாலும் நிச்சயமா நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்து முன்னுக்கு வர முடியுங்கிறத நீ மறந்துட வேணாம்.